Hello friends, welcome to Nisha Recipes Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் நுங்கு பால் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வெயிலுக்கு ஜில்லுன்னு இது ரொம்ப சுலபமாக நம்ம வீட்டிலே செஞ்சு குடிக்கலாம். உடம்புக்கு நல்லா குளிர்ச்சியை தரக்கூடிய நுங்கு சர்பத் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 4 நொங்கு எடுத்துக்கலாம். இப்போ இதோட தோலை வந்து ஃபஸ்ட்டு நம்ம உரித்து எடுத்துடலாம். அதிக அளவில் நொங்கு நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியாக வரும். நம்ம நகத்தில் எடுக்கிற மாதிரியே ஈஸியாக இருக்கும். நம்ம கையிலே வந்து ஈஸியாக உரித்து எடுத்துடலாம். கல் நொங்காக இருந்தால் மட்டும்தான் கொஞ்சம் லேட்டாகும். நொங்கோட தோல் வந்து நல்லா துவர்ப்பாக இருக்கும். அதுவுமே நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. இருந்தாலும் டேஸ்ட் வந்து கொஞ்சம் நல்லா இருக்காதுன்றதுக்காக நம்ம அதை சாப்பிட்றதில்ல. பிடிச்சிருந்தா நம்ம அதையுமே சாப்பிடலாம். நொங்கு வந்து நம்ம அதோடய போட்டு குடிக்கலாம் ஜூஸ். இப்போ எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு டைம் கழுவிடுங்க. தோல் லேசாக ஒட்டியிருக்கும் மேலே, அதுக்காக தான் லைட்டாக கழுவுனா போதும். ஒரு மிக்சி ஜாரில் 3 டேபிள் ஸ்பூன் அளவு சுகர் சேர்த்துக்கலாம். இனிப்பு வந்து நம்மளோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்க 4 நொங்கை வந்து நம்ம அதோட சேர்த்துடலாம். இப்போ மிக்சி ஜாரில் வந்து நம்ம லைட்டாக பல்ஸ் பண்ணி அரைச்சாலே போதும். ஒரு 2 டைம் 3 டைம் அந்த மாதிரி அரைச்சிங்கன்னா ஓகே. ரொம்ப நைஸாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. சர்பத்துக்கு சில பேர் வந்து சப்ஜா விதை சேர்ப்பாங்க, பாதாம் மிஷின் சேர்ப்பாங்க. அதெல்லாம் ஆப்ஷனல் தான். இது வெறும் நுங்கு வச்சே போடலாம். இப்போ இந்த மாதிரி திட்டு திட்டு அரைஞ்சாதான் நம்மளுக்கு ஜூஸ்க்கு வந்து குடிக்க நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு, அவ்வளோதான். இப்போ ஒரு கப்பில் இப்போ நம்ம செஞ்ச அளவு வந்து 1.5 கப் அளவு இதில் வந்தது. நொங்கு வந்து நம்ம அரைச்சி எடுத்ததை சேர்த்துக்கலாம். இப்போ காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கலாம். நீங்கள் இதை வந்து ஜில்லுன்னு ஃப்ரிட்ஜிலேருந்து கூட எடுத்துக்கலாம். ஃபைனலாக ஐஸ் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணால் பார்த்தீங்களா உங்களுக்கு திட்டு திட்டாக தெரியும். இந்த மாதிரி இருந்தால் தான் சர்பத்தை வந்து குடிக்க நல்லாயிருக்கும். அதனால் ரொம்ப அரைச்சிட வேண்டாம். இப்போ ஃபைனலாக ஐஸ் சேர்த்துடலாம், அவ்வளோதான். சூப்பரான நொங்கு சர்பத் சிம்பிளாக ரெடி பண்ணியாச்சு. இது ரொம்ப ஜில்லுன்னு குடிக்கும்போது டேஸ்ட்டு ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.